கற்பி அலைவரிசைக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம தொடர்ந்து mind your mind என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். மனதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க அப்படிங்கிற வரிகளோட தொடங்குறோம். மனம் எப்பயுமே ரெண்டு விதமாக தவிக்குது. ஒரு சார்பாக பார்த்து கொந்தளிக்குது. மனதுக்குள்ளார ஒரு இச்சை எழுந்து அப்படியே வேகமாக சுழற்றுது நம்மளை. அந்த இச்சை எழும்போதே தீர்த்து கொள்ள முடியவில்லை. அது கொழுந்து விட்டு எரிய விட்டு பார்க்குது. அது நம்ம உடலையும் கெடுக்குது. அந்த இச்சை எழுகின்ற போதே தீர்த்திட முடியல. அதனால அதை அனுபவிச்சே தீர வேண்டிய கட்டாயத்துக்கு மனம் தள்ளப்படுகிறது. அப்படி ஒரு மனம் இச்சையின்பால் எழுந்து அனுபவித்து அதையே திரும்ப திரும்ப கேட்கும் பொழுது மனதிற்கு ஒரு திடம் ஏற்படுவதில்லை. மனதில் ஒரு உறுதி வரல. அது நம்ம உடலுக்கும் கேடாக இருக்கும் பொழுது, மனதிற்கும் கேடாக இருக்கும்போது, நம்ம மனதுக்குள்ளே எழுகின்ற நிறைவேறாத இச்சைகள் பல ஒரு பெருங்கிடங்குல இருக்கிற அரிசி மூட்டைகள் போல அடுக்கப்பட்டு இருக்கின்றன. மனதை நம்ம ஒரு குப்பை கிடங்காக பல இச்சைகளை, நிறைவேறாத இச்சைகளை, ஆசைகளை, ஏக்கங்களை, துன்பங்களை எல்லாத்தையும் நாம் உள்ள ஏற்றிக்கிறோம். சாபங்களை, வருத்தங்களை. இது ஒரு குப்பை கிடங்கு போல அப்படியே கொட்டி கிடக்கு. அதுலேருந்து அதை நீக்க முடியல. அதனால மனச்செடுக்கு ஏற்படுகிறது, மனச்சிக்கல் ஏற்படுகிறது, மனம் திசை மாறி செல்கிறது, வளம் பெருகவில்லை, ஆற்றல் மனதிற்கு கிடைக்கல, தோல்வி மனப்பான்மை, குற்ற உணர்ச்சி, இப்படியான நிலைகள் ஏற்படும் பொழுது மனதிற்கு அன்பு பெருகவில்லை, கருணை கிடைக்காம போகுது. இச்சூழல்ல நம்ம எப்படி மனதை மாற்றிக்கொள்வது? மனதை மாற்றி தான் வேறு தளத்துக்கு கொண்டு போகணும். எண்ணத்தை மாற்றுவதை தான் மனம் மாறும். அப்போ உங்கள் எண்ணத்தை எப்படியெல்லாம் நீங்கள் மாற்றிக்கணும், அந்தந்த சூழலுக்கு மனம் எவ்வாறு இயங்குகிறது என்று பார்த்து, என்ன எண்ண சுழற்சி தினமும் இயங்குகிறது, தொடர்ச்சியாக நம்மளை இயக்குகிறது என்று பார்த்து ஒரு சிந்தனை ஓட்டத்தை தினமும் ஒரு 10 நிமிஷம் அதில் ஒரு தீர்வு எட்டுகிறது. அதற்கு ஒரு will power மனதிற்கு வேணும். அந்த will power சாதாரணமாக கிட்டுவதில்லை.
ஒன்று துன்பப்பட்டு துன்பப்பட்டு திடப்பட வேண்டும், அல்லது தியானித்து நாம் மனதை உறுதிப்படுத்த வேண்டும். ஒன்றை கல்வியாக பெற்று அதில் திரும்ப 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 நின்று நிலைத்து கற்க கசடு அற என்பது போல அதிலேயே நின்று உறுதியேற்று பிறகு நாம் இத்துன்பங்களை நான் செய்ய மாட்டேன் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் மனம் அப்படி இயங்குவதில்லை. மனம் திரும்ப திரும்ப வழுக்கி விழுகிறது. மனம் திரும்ப திரும்ப திசை மாறுகிறது. திரும்ப திரும்ப செய்ததையே செய்கிறது. ஒரு செக்குமாட்டு சிந்தனை போல மனம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இந்த செக்குமாட்டு சிந்தனையிலிருந்து மனதை எழுப்பி வேறு சிந்தனைக்கு மாற்றம் பெற்றால்தான் இங்கே பல பண்பாடுகள் மலர்ந்திருக்கிறது. சிந்தனை ஊக்கத்திலே பெரியவர்களின், அறிஞர்களின், மகான்களின், சித்தர்களின் பாடல்களை ஏற்று உறுதி பெற்று மனதிற்குள்ளும் இந்த சிடுக்குகளை, வஞ்சங்களை, வன்மங்களை, இது போன்ற ஆசையின்பால் இச்சையின்பால் எழுகின்ற அந்த தீயை மெல்ல மெல்ல நகர்த்தி மாற்றத்தை ஏற்படுத்துவோம். மாற்றம் உங்களுக்குள் ஒரு மலரை போல மலர்ந்து வாசனையாக வீசட்டும், செழிப்பாக மலரட்டும் உங்கள் வாழ்வு. நன்றி. கற்பியில் இணைந்திடுங்கள்.